புதுசாக கார் வாங்கியிருக்கிற கயல் சீரியல் நடிகை அபிநவ்யா. ஸோ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்த்துக்களை பயங்கரமாக குவிச்சிட்டு வராங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஜெயா டிவியில் செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய மீடியா பயணத்தை ஆரம்பித்து இப்போ சின்னத்திரை நாயகியாக கலக்கிட்டு வருபவங்க தான் நடிகை அபிநவ்யா. நடிக்க தொடங்கி பிரியமானவள், கண்மணி, சிவா மனசுல சக்தி, சித்திரம் பேசுதடி இந்த மாதிரியான பல சீரியல்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. இப்போது சன் டிவியில் டாப் டிஆர்பியில் ஒளிபரப்பாகிட்டு வர கயல் சீரியலில் ஆனந்தி கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இவங்க சீரியல் நடிகர் தீபக் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகனுமே இருக்கிறாங்க. சின்னத்திரை பிரபலங்கள் தொடர்ந்து புதுசாக வீடு, காரு இந்த மாதிரி வாங்கிட்டு வர நிலையில் நடிகை அபிநவ்யாவுமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கார் வாங்கியிருக்கிற செய்தியை வீடியோவோடவே பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், சீரியல் நடிகை அபிநவ்யா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஒரு கார் வாங்கினாங்க. ஸோ அப்போ எடுக்கப்பட்ட வீடியோஸ் எல்லாமே இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அதுக்காக ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே நம்முடைய சேனல் சார்பாகவும் நடிகை அபிநவ்யாவுக்கு வாழ்த்துக்கள்.